மகாராஷ்டிராவில் எழுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi நாளை அடிக்கல் நாட்டுகிறார். புதுதில்லியிலிருந்து நாளை மும்பை செல்லும் பிரதமர் narendramodi அங்கு நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். மும்பையில் நடைபெறும் சர்வதேச மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் பின்னர் பல்கரில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு எழுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்த திட்டங்கள் மூலம் வணிகம் மற்றும் பொருளாதாரம் மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஐநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூற்று பதினெட்டு மீனவ நலன் சார்ந்த திட்டங்களையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். இந்த திட்டங்கள் மூலம் ஐந்து லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தெலுங்கு மொழி நாளையொட்டி தெலுங்கு பேசும் மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதள பதிவில் தெலுங்கு மொழி பன்மையான மொழி என்றும் இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகளவில் புகழ்பெற்ற மொழி என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தெலுங்கு மொழியின் வளர்ச்சிக்கு பாடுபடும் அனைவருக்கும் தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பெண் அமைப்புகள் காங்கிரஸ் மகளிர் பிரிவு இன்று போராட்டங்களில் ஈடுபட்டது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பேரணியாக சென்று மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வலியுறுத்தி பதாகைகளை ஏந்திக் கொண்டும் அவர்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். இதேபோன்று காங்கிரஸ் மகளிர் அமைப்பு சார்பிலும் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இன்று பேரணி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று சம்பவத்திற்கு பொறுப்பேற்று மம்தா பானர்ஜி பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தினர். இதனிடையே மேற்கு வங்கத்தில் மாணவர்களுக்கு எதிராக தாம் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி விளக்கம் அளித்துள்ளார். மாணவர்கள் நடத்திய போராட்டம் குறித்தும் தாம் விமர்சனம் செய்யவில்லை என்றும் மம்தா பானர்ஜி குறிப்பிட்டுள்ளார். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் பொறுப்பு முதல்வர்களுக்கு பதிலாக நிரந்தர முதல்வர்களை நியமிக்க பணிகள் நடைபெற்று வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கூட்டரங்கில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், மருத்துவ பணியாளர்கள் தேர்வாணையத்தின் மூலமாக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்று இருபத்தேழு உணவு பாதுகாப்பு அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் முதன்முறையாக மருத்துவ பணியாளர்கள் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் பருவமழையை எதிர்கொள்வதற்காக அனைத்து முன்னேற்பாடு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கால்நடை மருத்துவ உதவி வாகனங்களை அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை உட்பட தமிழகத்தில் பருவமழையை எதிர்கொள்ள அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக கூறினார். சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் தொன்னூற்றைந்து சதவீதம் நிறைவு பெற்றுவிட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். சென்னையில் நாளை மறுநாள் தொடங்கும் ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கு தடை விதிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தனியார் அமைப்பு இணைந்து சென்னையில் வரும் முப்பத்து ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்துகிறது. சென்னை தீவுத்திடலை சுற்றி இந்த பந்தயம் நடத்தப்படும் என்றும் சுமார் எட்டாயிரம் பேர் போட்டியை கண்டு ரசிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கு தடை விதிக்க கோரி தமிழ்நாடு பாஜக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது பொதுமக்களுக்கு எந்தவித சிரமம் இல்லாமல் கார் பந்தயம் நடத்தலாம் என நீதிபதிகள் தெரிவித்தனர். நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை தொடர்ந்து ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடைபெறுவது உறுதியாகியுள்ளது. சென்னை பெசன்ட் நகரில் உள்ள வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு திருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வேளாங்கண்ணி பேராலயத்திலிருந்து மாலை திருக்கொடி பவனி தொடங்கியது. தொடர்ந்து இன்னிசை வாத்தியங்கள் முழங்க மாதா மன்றாட்டு ஜெபங்களுடன் முக்கிய வீதிகள் வழியாக பேராலய முகப்பை திருக்கொடி பவனி வந்தடைந்தது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். பெசன்ட் நகர் ஆலய பகுதி விழாக்கோலம் பூண்டுள்ளது.